ஹாய், இப்போது ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயை வெளிநாட்டில் உள்ளவர்கள் எப்படி அதை மாற்றலாம் அப்படிங்கிறத, ஏன்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணோம் இல்லையா, நம்ம நம்ம இப்போ ஊரில் இருந்து ஈஸியாக பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கவங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ தான் கேட்டேன். ஸோ அதை உங்களுக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், எல்லாருக்கும் கேட்டுக்கோங்க. ஹாய், இந்திய நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இப்போ இந்தியாவில் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பழைய நோட்டுகள் செல்லாது. அதனால் அங்கே எல்லாருமே பேங்க்கில் போய் மாற்றிட்டு இருக்காங்க. பட் லைக் என்ஆர்ஐஸ், நம்மள மாதிரி என்ஆர்ஐ சிங்கப்பூரில் மற்றும் அதர் கண்ட்ரிகளில் நம்மளால் அதை பண்ண முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற பேங்க்ஸில் வந்து நம்ம இந்தியன் ருபீஸை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் அங்கே போய் அதை டெபாசிட் பண்ண முடியாது. You cannot convert, either you cannot get replace by the new currency. So நீங்கள் என்ன பண்ணணும், வேறு ஒரே ஒரு ஆப்ஷனில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற எக்ஸ்சேஞ்ச் சென்டர் எங்கேயாவது இருந்ததுன்னா மணி எக்ஸ்சேஞ்சரில் போய் இந்த இந்தியன் ருபீஸை கொடுத்து சிங்கப்பூர் டாலர்ஸாக நீங்கள் அல்லது எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அந்த டாலர்ஸாக இமிடியேட்டாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மாற்றுங்க. ஏன்னா நிறைய எக்ஸ்சேஞ்ச் சென்டர்ஸ்லையும் இப்போ அக்செப்ட் பண்ணுறது இல்லை. ஸோ ஒன்லி ஈவன் நேற்றுலேருந்து கூட நிறைய எக்ஸ்சேஞ்ச் சென்டரில் அக்செப்ட் பண்ணல, பட் சில எக்ஸ்சேஞ்ச் சென்டர்ஸில் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ போய் மாற்றிடுங்க ரூபாயை. அப்படி இல்லைன்னா இந்த ரூபாய் வந்து யூஸ்லெஸ்ஸாக மாறிடும். பட் ஏன்னா இப்போ ஹை கமிஷன்லையும் நான் செக் செக் பண்ணிட்டேன். As per high commission they are telling the ஆர்பிஐயோட current instructions வந்து you cannot change, you cannot convert any money, any Indian rupees, thousand rupees and five hundred rupees in Singapore or any countries. The bank are not allowed to take any Indian rupees, any I mean thousand rupees and five hundred rupees. So better நீங்கள் சீக்கிரம் பண்ணுங்கள், எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த ரூபா யூஸ்லெஸ் ஆகும். மேபி எனக்கு தெரியாது, இன்னும் few days after few days maybe R B I வந்து நம்மள மாதிரி என்ஆர்ஐஸை கன்சிடர் பண்ணி இதுக்காக புது ரூல்ஸ் ஏதாவது போடலாம், புது ஆப்ஷன்ஸ் ஏதாவது கொடுக்கலாம். As of now nothing is there. So நம்ம பேங்க்லேயும் கொடுக்க முடியாது. ஈவன் நீங்கள் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஓகே நம்ம வேறு யாராவது ஒருத்தர் அனுப்பி எல்லா ரூபாயும் இந்தியாவில் கொண்டு போய் மாற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் அதுவும் நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் as per custom rules more than ten thousand is not allowed. நம்ம பத்தாயிரத்துக்கு மேலே கொண்டு போக முடியாது இந்தியாவுக்கு வேறு கண்ட்ரிலேருந்து. ஸோ அதனால் நம்ம அங்கே போய் டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ இருக்கிற ஒரே ஆப்ஷன் இங்கே இருக்கிற ஒரு எக்ஸ்சேஞ்ச் சென்டர் மணி எக்ஸ்சேஞ்சில் போய் எவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மாற்றிடுங்க. ம் ஓகே, ஆல் the best. சீக்கிரம் பண்ணுங்கள். Okay, bye.